அடுத்ததாக பிரதம மந்திரியின் இன்சூரன்ஸ் திட்டத்தை.
இது எங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் நடந்த உண்மையை தான் நாங்கள் காட்டியிருக்கிறார் என்று சொன்னேன். காரணம், 11 வீடு வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். ஆக அப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்தவன் நான். காலையில் சைக்கிளில் போய் பேப்பர் போடுவேன், அதுக்கப்புறம் சைக்கிள் கடையில் வந்து சைக்கிளை ஃபிட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஒரு டாய் ஷாப்பில் போய் வேலை செய்வேன், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் என்னால் எழுத படிக்க தெரியும். ஆகவே நான் இங்கிருந்து நிருபராக செயல்படலாமாக நிருபராக மாறினேன். அங்கே அப்புறம் டெலிவிஷன் ஷோரூம் வச்சேன், இங்கே வந்து டிராவல் ஏஜென்சி வச்சேன். எதையாச்சும் செஞ்சு சாதித்து விடலாம் நினைக்கும் போது அன்பு சகோதரர் கண்ணதாசன் மகன் கலைவாணன் கிடைத்தார். படம் எடுத்தேன், ஃபெயில் ஆச்சு, திருப்பி படம் எடுத்தேன், நடிக்க ஆரம்பிச்சேன். நீங்க அனைவரும் என் ஆதரித்து நான் நட்சத்திரமாகிவிட்டேன். நரேந்திர மோடிஜி சொல்வது போல, every challenge you make it opportunity. தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள். வாழ்க்கையில தோல்வி பல முறை வரும். நான் மேல இருந்து கீழே விழுந்து அடிபட்டு, கழுத்து அடிபட்டு 6 மாத காலம் மருத்துவமனையில் இருக்கும்போது அன்று கூட எல்லளவு கூட நினைத்ததில்லை நான் மீண்டும் நடிக்க மாட்டேன் என்று நினைச்சதே கிடையாது. நான் வாழ்க்கையில வெற்றி பெற மாட்டேன் என்று என்றும் நினைத்தது கிடையாது. காரணம், என் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தது, என்னை குணமாக்கிய மருத்துவர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தது. முதல்ல எனக்கு நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு. வெற்றி பெற்று விடுவோம் என்று சொல்லி மருத்துவர்கள் சொன்னதை மீறி செயல்பட்டு இன்று உங்கள் முன் இன்றும் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் எல்லாம் கேட்கலாம். பலரும் என்னை சுட்டி காட்டுகிறார்கள், இன்னும் இளமையா இருக்கீங்க, இளமையா இருக்கீங்க. இளமையா இருப்பது காரணம் உங்கள் போல் அன்பு செல்வங்கள் என்னை ஆதரித்து அரவணைத்துக் கொண்டிருப்பதால் தான். ஆகவே அன்பு சகோதரர்களே, அதிக நேரம் உங்களை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்கும் ஒரு பெரிய மனிதனுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அந்த பிறந்த நாள் எதற்காக கொண்டாடுகிறோம், எப்படிப்பட்ட மனிதர் அவர் என்று புரிந்து கொள்வதற்காகத்தான் கொண்டாடுகிறோம். இப்ப நீங்க வந்து வீட்டில் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, உங்க குடும்பம் உங்களை பாராட்டுகிறது, குடும்ப தலைவனாக நீங்க இருக்கிறீர்கள், குடும்ப தலைவியாக உங்கள் இல்லத்தரசி இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள். உங்களை பார்த்து கொண்டு ஒரு ஹீரோவா என் தந்தை என் தாயார் கதாநாயக கதாநாயகி என்று நினைத்துக் கொண்டு வாழ்க்கையிலே நீங்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் அனைவரும் பயணிக்கின்றோம். அந்த வெற்றி எப்போது வரும்? உழைப்பு இருக்க வேண்டும். அது மேல பெரிய நம்பிக்கை வைங்க. உழைப்பு இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும் மனதளவில். அது பண்ணாதான் தர்மம் தலைகாக்கும் என்று புரட்சி தலைவர் சொன்னார். உண்மையிலே தலைகாக்கும். கடவுள் கொடுத்ததில் என்னால் வந்து ஒரு தனி மனிதனிடம் பொருள் அதிகமாக இருக்கிறது சொன்னால், மனிதா அது உனக்கில்லை என்று பைபிள் சொல்கிறது, கோரான் சொல்கிறது, பகவத்கீதை சொல்கிறது. ஏன்னா அதிகமான பணம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காரு இறைவன் நினைச்சிடாதீங்க, பகிர்ந்து கொடுக்க சொல்றார். ஒருவரை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுக்கிறார்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுக்கிறார். இன்றும் இந்த சபையில அனைவரும் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது ஏதோ சரத்குமார் அழைத்து விட்டார், பாரத பிரதமர்.